قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மத், அம்மா பஅத். அன்பார்ந்த மத்ரஸா அல்லிமுல் இஸ்லாம் கற்கை நெறியில் கலந்து பயன்பெறக்கூடிய எமது இந்த வீடியோக்களினூடாக பயன்பெறக்கூடிய அனைத்து வாசகர்களுக்கும் மாணவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எமது அன்பான வேண்டுகோள், இந்த கற்கை நெறியினூடாக இன்மையிலையும் மறுமையிலையும் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கோடு இஹ்லாஸாக எமது இந்த மார்க்க கல்வியை நாங்கள் தொடர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களில் மறுமையினாலே ஈமான் கொள்வது, அந்த மறுமையினாலே ஈமான் கொள்வதில் உள்ள அந்த நம்பிக்கைகளை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதில் தான் இன்றைய தினம் மண்ணறையின் இன்பமும் துன்பமும். ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய மண்ணறை வாழ்க்கை இன்பமாகவும் இருக்கும், துன்பமாகவும் இருக்கும். எனவே எமது மண்ணறை வாழ்க்கை இன்பமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு, அல்லாஹ்வுடைய அன்புக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நிராகரித்த காஃபிர்களும் முனாஃபிக்குகளும் அநியாயக்காரர்களும் மண்ணறையில் வேதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. ஒமன் அத்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன் அவு கால ஊஹிய இலைய ومن لم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. சூரத்துல் அன்ஆமுடைய 93வது வசனத்தில் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை நிராகரித்து அல்லாஹ்வின் மீதே இட்டு கட்டக்கூடிய அந்த பொய்யர்கள் அநியாயக்காரர்களுக்கு என்ன வேதனை இருக்கிறது என்பதை சொல்கிறான். அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்பவன் அல்லது வஹியின் மூலம் தனக்கு ஒன்றுமே அறிவிக்கப்படாமல் இருக்க எனக்கு வஹி வந்தது என்று கூறுபவன் அல்லது அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை போல் நானும் இறக்க முடியும் என்று சொல்லக்கூடியவன், இந்த அநியாயக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் போது நீங்கள் அவர்களை பார்த்தால், சக்கராத்துடைய நேரத்தில் நீங்கள் அவங்கள பார்த்தா, மலக்குகள் தம் கைகளை நீட்டி இவர்களிடம் உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள், இன்றைய தினம் நீங்கள் இழிவு தரும் ஒரு வேதனையை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று மலக்குமார்கள் சொல்வார்கள். பாசித்து ஐதியஹும், அவருடைய கைகளை நீட்டி, அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும், உங்களுடைய உயிர்களை நீங்கள் வெளியாக்குங்க, இன்றைய தினம் ஒரு இழிவான வேதனையை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள், ஏண்டா நீங்கள் அல்லாஹ்வை பற்றி பொய்யானதை சொன்னீர்கள் என்று, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை வைத்து நீங்கள் பெருமை அடித்தீர்கள் என்று மலக்குமார்கள் சொல்லி அவர்களுடைய அந்த உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்ற செய்தி இந்த வசனம் சொல்லுது. அப்ப மௌத்தா போற நேரமும் ஒரு வேதனை இருக்கிறது. உயிரை கைப்பற்றுகின்ற பொழுது நல்லவர்களுக்கு மலக்குமார்கள் மிக இலகுவாகவும் மிக எளிதாகவும் உயிரை கைப்பற்றுவார்கள். கெட்டவர்களுக்கு, பாவிகளுக்கு, அநியாயக்காரர்களுக்கு உயிரை கைப்பற்றுகின்ற பொழுது அவர்களுக்கு நோவினை படுத்தி, எப்படி ஒரு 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 கம்பிளி, ஒரு துணி, புடவை, ஒரு பெட்ஷீட் ஒரு செடியில் மாட்டிக்கொண்டால், சிக்கிக்கொண்டால் அதை இழுக்கின்ற பொழுது எப்படி அந்த துணி, அந்த கம்பிளி ஆடை எல்லா பகுதிகளிலும் அந்த சிதறுண்டு இருக்குமோ, ஒவ்வொரு பகுதிகளால் அதனுடைய நூல்கள் இழுபடுமோ, அதுபோல ஒரு கெட்ட மனிதனுடைய உயிரை மலக்குமார்கள் கைப்பற்றுகின்ற நேரம் அவன் அதால் அவதி உறுவான். அவனுடைய உடல் உறுப்புகளிலிருந்து அந்த உயிர் கலட்டப்படுகிற நேரம் அவனால் அதை தாங்க முடியாது. மலக்குமார்கள் அவனுக்கு அடித்து கலட்டுவார்கள் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. இது சூரத்துல் அன்ஆமுடைய 93வது வசனம். அதே மாதிரி கபூரிலே மண்ணறையிலே சொர்க்கம் நரகம் எடுத்து காட்டப்படும். அன்னாரு யுரதுன அலைஹா குதுவன் வ அஷியா வ யௌம தகூமு ஸாஅத்து அத்ஹிலூ ஆல ஃபிர்அவுன அஷத்தல் அதாப். சூரத்துல் காஃபிர் 46வது வசனம். அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்நரக நெருப்பு அதன் மீது காலையிலும் மாலையிலும் அவர்கள் எடுத்து காட்டப்படுகிறார்கள். மேலும் மறுமை நாள் நிலை பெற்றுவிடும் நாளில் ஃபிர்அவுனை சார்ந்தவர்கள் கடினமான வேதனையில் புகுந்து கொள்வார்கள் என மலக்குகளுக்கு கூறப்படும். அப்படின்னு சொன்னா அத்ஹிலு ஆல ஃபிர்அவுன் அஷத்தல் அதாப், மறுமை நாளில் அவங்கள வந்து கடுமையான வேதனைக்குள்ள அவங்கள நுழைய வச்சிருங்க, அவங்கள தள்ளிருங்க அப்படின்னு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுவான்ன்றதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுண்டா, வேதனை இருக்கிறது, கபூர்ல வச்சே சொர்க்கம் நரகம் எடுத்து காட்டப்படுகிறது என்றதை எங்களுக்கு விளங்குது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மண்ணறையின் வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள். கபூர் வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுங்க. நாங்கள் அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய துவால வருது என்ன, அல்லாஹ் மின்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ அதாபி ஜஹன்னம் வ மின் ஃபித்னத்தில் மஹியா வல் மமாத் வ மஸீஹ் தஜ்ஜால்னு வருது. அதில் மண்ணறை வாழ்க்கையை பற்றி கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கன்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் 867வது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுது. மூமின்களுக்கும் உண்மையாளர்களுக்கும் மண்ணறையில் இன்பங்கள் காத்திருக்கின்றன. எப்படி காஃபிர்களுக்கு, பாவிகளுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு வேதனை இருக்கிறதோ கபூரில், அதே மாதிரி மூமின்களுக்கு கபூர் மண்ணறை வாழ்க்கை சொர்க்கத்து பூஞ்சோலையாகவும் இருக்கும். அல்லாஹ் தஆலா அதை பற்றி சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். சூரத்து ஃபுஸ்ஸிலத்தில் 30வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னும் நிச்சயமாக எங்கள் இரட்சகன் அல்லாஹ் தான் என்றும் என்று அல்லாஹ் தான் எங்களுடைய இறைவன் என்று யார் உறுதியாக சொல்லி அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மலக்குமார்கள் இறங்குவார்கள். இறங்கி அவங்க உயிரை கைப்பற்றக்கூடிய சக்கராத்துடைய நேரத்தில் மலக்குமார்கள் இறங்கி சொல்லுவாங்க, நீங்கள் பயப்படவானா, நீங்கள் கவலைப்படவானா, உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்கிறோம், நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி மலக்குமார்கள் எனது அவர்களுக்கு நன்மாராயம் சொல்வார்கள் என்ற செய்தியை சூரத்து ஃபுஸ்ஸிலத்தில் 30வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ நல்ல மனிதர்களுக்கு உயிரை கைப்பற்றுகின்ற பொழுதே நன்மாராயத்தோடும் மிக அமைதியாகவும் அவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மண்ணறையில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு மூமின் பதிலை கூறிவிட்டால் வானத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்து என்னுடைய அடியான் சரியான பதிலை கூறிவிட்டான், எனவே சுவனத்தின் விரிப்பை அவனுக்கு அளியுங்கள், சுவனத்தின் ஆடை அவனுக்கு அணிவியுங்கள், மேலும் சொர்க்கத்திற்கான ஓர் வாயிலை அவனுக்கு திறந்து கொடுங்கள் என்று கூறும். இப்போ நல்ல மனிதர்களாக இருந்தால் கேட்ட கபூர்ல மன் ரப்புக்க உமன் நபி குமா தீனுக்க கேள்வி கேட்கல, அது பதில் சரியாக சொல்லிட்டாருண்டா கபூர்ல வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும், இவருக்காக சொர்க்கத்தில் ஆடையை கொடுங்க, இவருக்காக சொர்க்கத்தை ஒரு வாசலையே துறங்க என்ற ஒரு சத்தம் வரும். தொடர்ந்து கூறினார்கள், சுவனத்தின் ரூஹிலிருந்து சுவாசத்தையும் அவர்களுக்கு கொடுக்கப்படும், பார்வை எட்டக்கூடிய அளவு அவருடைய மண்ணறை விசாலமாகும். அப்போ அதுக்கு பின்னால் அந்த கபரு அவர் விசாலமாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். ஆதாரம் அபூதாவுத் 4755, அஹமத் 18534 இலக்கத்தில் பதிவு செய்யப்படுது. அப்போ நல்ல மனிதர்களுக்கு மண்ணறை வாழ்க்கை இன்பமானதாக இருக்கும். மண்ணறையின் இன்பமும் துன்பமும் நடைமுறைக்கு மாற்றமானது, நடைபெற முடியாது என கூறியதன் காரணத்தால் ஒரு கூட்டத்தார் வழி தவறி விட்டார்கள். ஒரு புதைக்குழியை திறந்து பார்த்தால் அதிலே வைக்கப்பட்ட உடல் அவ்வாறே இருக்கவும் தோண்டப்பட்ட குழியின் அளவு சுருங்கியோ விரிந்தோ இன்றி ஒரு மாற்றமுமே இன்றி இருக்கிறது என்றும் கூறுகின்றனர். அவங்க என்ன செய்யறாங்கன்னா மறைவான விஷயங்களை நம்புறது தான் ஈமான்.
அதை வந்து பரிசீலிக்கிறது ஈமான் இல்லை. எங்கட கண்ணுக்கு புலப்படாத நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கு. நாங்கள் நம்பி தான் ஆகிறோம். நம்புறது தான் ஒரு ஈமான். ஒரு முஸ்லீம் ஒரு நம்பரும் சில விஷயங்களை எங்கட கண்ணுக்கு அல்லாஹ் தாலா மறைச்சு வச்சுக்கிறான். அதே மாதிரி மண்ணறை வாழ்க்கைக்கும் உலகத்துக்கும் திரை போடப்பட்டிருக்கிறது. மண்ணறை வாழ்க்கைக்கும் உலகத்துக்கும் திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த திரையை யாராலும் அகட்ட முடியாது. அப்ப அந்த திரை போட்டதை, அந்த திரைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை உலகத்துல விளங்காது. நீங்க கபருடைய வேதனையை கபரை தோண்டி பார்த்தா விளங்காது உங்களுக்கு. அது வேற உலகம், அது மனிதனுடைய கண்களுக்கு விளங்காது. மௌத்தா போகணும் அது விளங்குறதுக்கு, மரணிச்சாதான் அது விளங்கும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபூர்ல வேதனை படுற நேரம் மனிதனை தவிர, மனிதன் ஜின்களை தவிர மற்ற படைப்பினங்கள் எல்லாம் அதை அந்த சத்தம் அவர்களுக்கு கேட்கும். எனவே தான் அந்த கபூர்ல வேதனை செய்ய கபூர்ல கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கத்துறது, அதே மாதிரி நாய்கள் ஊளையிடுறது, அது ஒரு அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, எனவே இதில் நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாக இதை சொல்லுகிறது. முன்னர் கூறிய ஆதாரங்கள் மண்ணறையின் இன்பத்தையும் துன்பத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகளார் மதீனாவின் ஒரு சில அடக்க ஸ்தலங்களின் பக்கம் சென்றார்கள். இருவர் மண்ணறைகளில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சப்தத்தை செவியுற்றார்கள். ஒரு நீண்ட நபிமொழியில் வரக்கூடிய ஒரு செய்தி. அதில் ரசூலுல்லாஹ் போறாங்க மதீனால ஒரு மக்பரா கிட்டால ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க. அதில் ஒருவர் என்னென்றால் சிறுநீர் கழித்து நன்றாக சுத்தம் செய்யாதவர். அடுத்தவர் கோல் சொல்லி திரிந்த காரணமாகவே தண்டனை வேதனை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரில் 218வது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுது. அந்த சம்பவத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பச்சை பேரித்தம் மரத்து மட்டையை பறித்து அதை அந்த கபரிலே குத்தி, ரெண்டு கபரிலையும் ரெண்டுக்காக ரெண்டு மட்டையை பிரித்து குத்துறார்கள். குத்திவிட்டு சொன்னார்கள், இது காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இந்த மக்பராவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேதனை குறைக்கப்படும் என்றார்கள். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேருக்கு வேதனை செய்யப்படுறத அல்லாஹ் தஆலா எடுத்து காட்டினான். அப்ப இது பெரிய ஒரு ஆதாரமே, நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் தஆலா எடுத்து காட்டுகிறான் கபூர்ல வேதனை செய்யப்படுவார்கள் என்பதை. அதே மாதிரி பாருங்க, மரணம் என்பதும் ஒரு சின்ன மரணம், மௌத்து மாதிரி தான். சாரி, தூக்கம் என்பது ஒரு சின்ன மரணம் போல தான், சின்ன மௌத்து மாதிரி. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கதா அலைஹல் மௌத வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா. சூரத்து ஜுமருடைய 42வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், உயிர்களை அவை இறக்கும் போதும் தம் நித்திரையில் இறப்பெய்யாதவற்றையும் அல்லாஹ்வே கைப்பற்றுகிறான். பின்னர் எதன் மீது மரணத்தை அவன் விதித்து விட்டானோ அதை தன்னிடமே அவன் நிறுத்தி கொள்கிறான். மேலும் மற்றவற்றை குறிப்பிட்ட காலம் வரை வாழ்வதற்காக அவன் அனுப்பிவிடுகிறான். அப்ப ஒருவர் தூங்க போறார் என்றால் அல்லாஹ் தாலா சில பேரை தூக்கத்திலேயே என்ன செஞ்ச மௌத்தாக்கிறான். சில பேர் என்ன செய்கிறான், தூங்குறதுக்கு எலும்ப வைக்கிறான். திருப்பி அவங்களுக்கு அந்த உயிரை கொடுக்குறான். கொடுத்து சில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்கள வாழ வைக்கிறான். சில பேரை தூக்கத்தின் மூலம் உயிரை எடுக்கிறான். எனவே தான் அல்லாஹ் மிஸ்மிக்கு அமூத்து அஹ்யான்னு நாங்கள் துவா கேட்கிறோம். இறைவா, உன்னுடைய பேரை கொண்டே நாங்கள் மரணிக்கிறோம், உன்னுடைய பேரை கொண்டு உயிர் பெறுகிறோம் என்று தூங்க கொலை ஓதுறோம். தூங்க கொலை உன்னுடைய பேரை கொண்டே நாம் மரணிக்கிறோம்னு சொல்றது சின்ன மரணம் மாதிரி தான், உயிரிக்கும். ஆனால் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு விளங்காது. இப்போ மரணத்துக்கான ஒரு சின்ன அடையாளம் தான் தூக்கம் என்பதை எங்களுக்கு சிந்திப்பதன் ஊடாக விளங்கும். அடுத்தது பாருங்க, சில சமயங்களில் உறங்கிக் கொண்டிருப்பவர் முற்றிலும் உண்மைக்கு சார்பான கனவுகளை காண்பார். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறப்பட்ட அவரது பண்புகளுடன் கனவில் காண்பது போன்று, யாராவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல கண்டா உண்மையிலே நபிகளாருடைய அந்த அந்த பண்புகள், ஷமாஇலு முஹம்மதியா என்ற அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அங்க அவயவங்கள் பற்றிய அந்த அறிவோடு ஒருவர் நபிகளாரை பின்பற்றக்கூடிய, நபியுடைய சுண்ணாக்களை பேணக்கூடியவராக இருந்தால் அவர்கள் கனவுல கண்டால் அவர் கண்டது நபியைத்தான் என்று சொல்கிறாங்க. யாரு என்னைய தூக்கத்தில் என்னைய கனவுல காண்றாங்களோ அவங்க என்னை எனது நேரிலும் காண்பார்கள் அப்படின்னு சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அந்த ஹதீஸ் வேறு சில அறிவிப்புகளில் என்னது நபிகளாரை கனவில் காணலாம். அது யாருக்கு காணலாம் என்றால் உண்மையான முறையில் நபிகளாரை பற்றி படிச்சிக்கணும், விளங்கிக்கணும். நபியுடைய ரூபத்தில் ஷைத்தான் வரமாட்டான். ஆனால் வேறு ரூபத்தில் ஷைத்தான் வந்து நான் நபின்னு சொல்லலாம். ஆனால் நபியுடைய ரூபத்தில் ஷைத்தான் வந்து நான் எனது இந்த ஷைத்தான் வரமாட்டான் என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே அந்த ஒரு கனவின் மூலமாக, கனவே ஒரு எடுத்துக்காட்டு தான். மௌத்தா போன பிறகு எப்படி மன்னரை வாழ்க்கையில் நடக்கும்ன்றதை நாங்கள் மறுக்கிறோமோ, அப்போ எப்படி நாங்கள் சின்ன மரணம் தான் தூக்கம், தூக்கத்தில் நாங்கள் காணக்கூடிய கனவை பற்றி சொல்கிறோமே, அது மாதிரி நாங்கள் மௌத்தா போனதுக்கு போகிறோம் நடக்க போகிறத இப்போ எங்களுக்கு விளங்காது, மௌத்தா போன போகிறதான் விளங்கும். அது ஒரு சாத்தியமானது தான் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் பகுத்தறிவும் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் எமது சிந்தனைகளை எமது ஈமானை பலப்படுத்தி கொண்டு மன்னரை வாழ்க்கையில் இன்பம் துன்பம் ரெண்டுக்கும் சாத்தியம் இருக்கிறது. கெட்டவர்கள் துன்பப்படுவார்கள், நல்ல மூமீன்கள் இன்பப்படுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மண்ணறையில் யாருக்கு இன்பமாக இருக்குமோ அவர்கள் புது மாப்பிள்ளை தூங்குவது போன்று தூங்குவார்கள். மறுமையில் எழுப்பாட்டப்படுற நேரம் கொஞ்ச நேரம் தானே நான் தூங்கினேன் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அவ்வளோ இன்பமாக அவர்களுக்கு அந்த உறக்கம் இருக்கும். சொர்க்கத்தினுடைய வாடைகள் இருக்கும். கண்ணுக்கெட்டு தூரத்தில் எட்டாத தூரத்தில் விசாலமாக இருக்கும் என்பதையெல்லாம் எங்களுக்கு ஹதீஸுகள் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது இறுதி முடிவை நல்லதாக்கி எமது மண்ணறையையும் சொர்க்கத்து பூஞ்சோலையாகவும், யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அந்த மரணித்தவர்களுடைய மண்ணறைகளை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟